இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய பங்கின் பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருவிழாவை கொண்டாட ஆயத்தம் செய்கின்ற இந்த வேளையிலே, இந்த நல்ல நாளிலே நம்முடைய பங்கிலே புதிய ஒரு பலி பீடத்தை நாம் கட்டி எழுப்பி அதை இன்று அர்ச்சித்து இறைவனுக்கு நேர்ந்தளிக்கின்றோம். எனவே இந்த நல்ல நாளிலே இந்த திருப்பீடத்தினுடைய மேன்மையை நாம் உணரவும், இந்த ஆலயத்திலே இந்த திருப்பீடத்திலே பலி ஒப்பு கொடுக்கப்படுகின்ற பொழுது நாம் அனைவரும் பக்தியோடு இந்த திருப்பலியிலே பங்கேற்கவும், இந்த ஆலயத்தை இந்த ஆலயத்தினுடைய மேன்மையை உணர்ந்து நாம் வாழவும் அழைக்கப்படுகின்றோம். அழகான பக்தி சூழலை உருவாக்குகின்ற ஒரு திருப்பீடத்தை நீங்கள் கட்டி எழுப்பியிருக்கின்றீர்கள். எனவே இந்த வேளையிலே உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய பங்கு பணியாளர் டேவிட் மைக்கேல் அவர்களையும் உங்கள் ஒவ்வொருவரையும் பங்கு பேரவையினரையும் நெஞ்சார நான் பாராட்டுகின்றேன். அதோடு இந்த நல்ல நாளிலே பாதுகாவலருடைய விழாவை கொண்டாடுகின்ற வேளையிலே திருவிழா நல்வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஆலயத்தினுடைய மேன்மையை நாம் நன்கு அறிந்திருக்கின்றோம். எனவேதான் இன்றைக்கு இந்த ஆலயத்திலே இந்த திருப்பீடமும் எப்படி அமைந்திருக்க வேண்டும், பலி நிறைவேற்றுகின்ற திருப்பீடம் எப்படி அமைய வேண்டும் என்பதை உணர்ந்து அருமையாக இந்த இடத்திலே இந்த திருப்பீடத்தை நாம் கட்டியிருக்கின்றோம். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, திருவிவிலியத்திலே ஆலயத்தை பற்றி பேசுகின்ற பொழுது திருப்பாடல் எண்பத்தி நான்கு ஆலயத்தினுடைய சிறப்பை, மேன்மையை நமக்கு மிக அருமையாக சொல்லுகின்றது. வான்படைகளின் ஆண்டவரே, உமது இல்லம் எத்துணை அருமையானது. தொடர்ந்து திருப்பாடல் எண்பத்தி நான்கை நாம் வாசிக்கின்ற பொழுது சொல்லப்படுகின்ற அந்த திருப்பாடல் வரிகள், உமது ஆலய முற்றத்தில் ஒரு நாள் இருப்பது வேறு இடங்களில் ஆயிரம் நாட்கள் இருப்பதை விட மேலானது என்று சொல்லப்படுகிறது. எனவே அப்படி புனிதமான ஒரு ஆலயத்திலே ஒரு புனிதமான திருப்பீடத்தை நாம் இன்று உருவாக்கி அன்புக்குரியவர்களே, நாமும் புனிதமாக வாழ அழைக்கப்படுகின்றோம்.
அன்றைக்கு சாலமோன் அரசர் ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பினார். எருசலேம் தேவாலயத்தை அவர் கட்டி எழுப்பினார். சாலமோன் அரசன் கட்டி எழுப்பிய அந்த ஆலயம் பாபிலோனியர்களால் தரைமட்டமாக்கப்பட்டது. மீண்டும் அந்த ஆலயத்தை செருபாபேல் மன்னன் கட்டி எழுப்புகின்றான். மீண்டும் அது அழிக்கப்பட்டு பெரிய ஏரோது காலத்திலே மீண்டும் அந்த ஆலயம் புதுப்பிக்கப்படுகின்றது. அந்த ஆலயத்தை சாலமோன் அரசன் இறைவனுக்காக கட்டி எழுப்பி ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற அருமையான வார்த்தைகளை திருவிவிலியத்திலே இரண்டு குறிப்பேடு ஏழாம் அத்தியாயத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் சாலமோனுக்கு சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள், நான் இந்த ஆலயத்தை விரும்பி தேர்ந்தெடுத்து அர்ச்சிக்கின்றேன். இது உங்களுடைய விருப்பம் அல்ல, இது என்னுடைய விருப்பம். நானே விரும்பி தேர்ந்தெடுத்து இந்த ஆலயத்தை அர்ச்சிக்கின்றேன். அதே வார்த்தைகளைத்தான் இன்று குழிவிளை பங்கிலே வாழுகின்ற நமக்கும் சொல்லுகின்றார். இந்த திருப்பீடத்தை நானே விரும்பி தேர்ந்தெடுத்து அர்ச்சிக்கின்றேன். தொடர்ந்து கடவுள் சாலமோன் அரசன் ஆலயத்தை நேர்ந்தளிக்கின்ற பொழுது சொன்ன வார்த்தைகள், நான் இந்த ஆலயத்தின் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பேன். அதே வார்த்தைகளை தான் இன்று கடவுள் குழிவிளை பங்கு மக்களுக்கும் சொல்லுகின்றார். நான் இந்த ஆலயத்தின் மீது, திருப்பீடத்தின் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பேன் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த ஆலயம் புனிதமானது, இந்த திருப்பீடம் புனிதமானது. அது எதனால் புனிதம் பெறுகிறது என்பது மிக முக்கியமானது. எனவே இன்றைக்கு இந்த திருப்பீடத்தை நாம் அர்ச்சிக்கின்ற பொழுது, இறைவனுக்கு நேர்ந்தளிக்கின்ற பொழுது, ஏதோ புனிதமான ஒரு திருப்பீடத்தை நாம் அர்ச்சித்து விட்டோம் என்று பெருமை கொள்வது அல்ல, மகிழ்ச்சி அடைவது அல்ல. மாறாக கடவுள் நமக்கு சொல்லுவது, நீங்கள் ஒவ்வொருவரும் ஆலயங்கள், நீங்கள் உயிருள்ள ஆலயங்கள், நீங்கள் தூய ஆவியாருடைய ஆலயங்கள். எனவே இந்த ஆலயத்தை புனிதப்படுத்துகின்ற பொழுது, அல்லது இந்த திருப்பீடத்தை இன்றைக்கு புனிதப்படுத்துகின்ற பொழுது, இந்த ஆலயத்திற்குள்ளால் நுழைந்துவிட்டு இந்த ஆலயத்திலே ஜெபித்து, இந்த ஆலயத்திலே இறைவேண்டல் செய்து, இந்த ஆலயத்திற்குள்ளால் இறைவனுக்கு வழிபாடு செய்கின்ற மனிதர்களுடைய வாழ்க்கை புனிதமானதாக மாற வேண்டும். ஆலயம் புனிதமாக இருப்பது மட்டுமல்ல, திருப்பீடம் புனிதமாக இருப்பது மட்டுமல்ல, இந்த ஆலயத்திற்குள் நுழைகின்ற மனிதர்கள் ஆலயத்திற்குள்ளால் நுழைந்துவிட்டு வெளியே செல்லுகின்ற பொழுது அந்த இறைவனோடு கொள்ளுகின்ற உறவிலே அவர்கள் இரண்டர கலந்து தங்கள் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளுகின்ற பொழுது, தங்கள் வாழ்க்கையை புனிதமாக்கி கொள்ளுகின்ற பொழுதுதான் நீங்கள் உயிருள்ள ஆலயமாக, தூய ஆவியினுடைய ஆலயமாக மாறுகின்ற பொழுதுதான் இந்த ஆலயம் உண்மையிலே முழுமையாக புனிதமடைகின்றது. அன்புக்குரியவர்களே, எனவே இந்த நல்ல நாளிலே நாம் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட ஒரு உயிருள்ள ஆலயமாக விளங்க வேண்டும், இந்த இடத்தை நாம் எப்படி புனிதமாக நாம் பயன்படுத்த வேண்டும், இந்த இடத்திலே நடைபெறுகின்ற இறைவனுடைய இந்த இல்லிடத்திலே நடைபெறுகின்ற வழிபாடுகளிலே திருப்பலிகளிலே எப்படி நாம் அர்த்தமுள்ள முறையிலே புனிதமான முறையிலே பங்கெடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் கடவுள் சொல்லுகின்றார். எனவே எது முக்கியமானது? இன்றைக்கு இந்த திருப்பீடத்தை அர்ச்சிக்கின்ற பொழுது எது முக்கியமானது? ஏதோ நாங்கள் ஒரு திருப்பீடத்தை கட்டிவிட்டோம், அழகாக கட்டிவிட்டோம், பெரிதாக கட்டிவிட்டோம் என்று சொல்வதில் மட்டுமல்ல, எது முக்கியமானது? இந்த திருப்பீடத்தை நாம் அர்ச்சிக்கின்ற பொழுது இந்த ஆலயத்தில் இறைவனின் பிரசன்னத்தை உணர்வதுதான் முக்கியமானது. எனவே இந்த ஆலயத்திற்குள்ளால் நுழைகின்ற மனிதர்கள் இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து அனுபவிக்கின்ற பொழுது, இந்த ஆலயத்திற்குள்ளால் நுழைகின்ற மனிதர்கள் இந்த இறை பிரசன்னத்தை தங்களுடைய இதயத்திலே ஏந்தி செல்லுகின்ற பொழுது, இந்த இறை பிரசன்னத்தை வாழுகின்ற குடும்பத்திலே, அன்பியங்களிலே, சமுதாயங்களிலே அன்புக்குரியவர்களே செல்லுகின்ற பொழுது, இந்த இறை பிரசன்னத்தினுடைய மக்களாக வாழுகின்ற பொழுதுதான் இந்த திருப்பீடம் உண்மையிலேயே புனிதப்படுத்தப்பட்ட ஒரு திருப்பீடமாக அமைகின்றது. எனவே நம்முடைய உள்ளம் ஆலயமாக வேண்டும். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அருமையாக தன்னுடைய பாடலிலே ஆலயத்தை பற்றி பேசுகின்ற பொழுது சொல்வார், உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாயெனில் கோயில் உள்ளேயும் காண்பாயடி. எனவே இந்த ஆலயத்திற்குள்ளால் இறை பிரசன்னத்தை உணர விரும்புகின்றவர்கள் தங்களுடைய உள்ளத்தை ஆலயமாக மாற்றி அந்த உள்ளத்திலே இறைவனுடைய பிரசன்னத்தை உணர வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அந்த பிரசன்னத்தை இந்த உலகம் முழுவதும் சமுதாயம் முழுவதும் எடுத்து சென்று அந்த இறைவனுடைய அந்த வாழ்வுக்கு ஏற்ற ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த நற்செய்தி போதனைக்கு ஏற்ப வாழ்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாவலர் புனித சவேரியார்.
கடவுள் ஒரு மாபெரும் கொடையாக இந்த புனிதரை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். மாபெரும் நற்செய்தி பணியாளரை உங்களுக்கு அருமையாக கொடுத்திருக்கின்றார். இன்றும் பல நூற்றாண்டுகளாக அவருடைய உடல் அழியாமல் இறைவன் அவரை பாதுகாத்தார் என்று சொன்னால், அந்த உடல் அழியாத ஒரு புனிதரை, சவேரியாரை இந்த பங்குத்தளம் பாதுகாவலராக கொண்டு செயல்பட்டு வருகின்றது என்று சொன்னால், அன்புக்குரியவர்களை, நாம் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஒரு மாபெரும் நற்செய்தியாளர், இரண்டாம் பவுல் என்று போற்றப்படுகின்றவர். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டது போல தூய பவுலடியார் அருமையாக சொல்லுவார், உங்களில் கிறிஸ்து உருவாகும் வரை நான் பேறுகால வேதனை அடைகின்றேன். எனவே கிறிஸ்துவை ஒவ்வொரு மனிதரிலும் உருவாக்குவதற்காக, கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை இந்த உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வதற்காக அன்றைக்கு புனித பவுல் எப்படி பல்வேறு பயணங்களை மேற்கொண்டாரோ, எனவேதான் புனித பவுலடியாரும் புனித சவேரியாரும் பல விஷயங்களிலே ஒற்றுமை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இருவரும் மாபெரும் நற்செய்தி பணியாளர்களாக இருக்கின்றார்கள். புனித பவுலை பொறுத்தவரையிலே மூன்று தூதுரை பயணங்களை மேற்கொண்டு எல்லா இடங்களிலும் நற்செய்தியை அறிவிக்கின்றார். நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று சொல்லுகின்றார். அதே போலதான் நம்முடைய பாதுகாவலர் சவேரியார் பல்வேறு கடினமான பயணங்கள், கப்பல் பயணங்கள், கடல் பயணங்கள் இவைகளையெல்லாம் மேற்கொண்டு அன்புக்குரியவர்களே பல நாடுகளுக்கு சென்று அவர் நற்செய்தியை போதித்து தலை சிறந்த ஒரு நற்செய்தி பணியாளராக, தலை சிறந்த ஒரு நற்செய்தி பேராளுமையாக அவர் நம் மத்தியிலே இருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். அவருடைய நற்செய்தி அறிவிப்பு, அவர் எப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியாளர் என்று சொல்லுகின்ற பொழுது ஆழமான இறை நம்பிக்கை கொண்ட ஒரு நற்செய்தி பணியாளராக இருக்கின்றார். லிஸ்பன் நாட்டிலிருந்து, லிஸ்பன் துறைமுகத்திலிருந்து கோவாவை நோக்கி வருகின்றார். பதிமூன்று மாதங்கள் கப்பல் பயணம், கடினமான பயணம். இந்த கப்பல் பயணத்தை மேற்கொண்டு வருகின்ற பொழுது தன்னுடைய ஆன்மீக குரு இஞ்ஞாசியாருக்கு அவர் எழுதுகின்ற கடிதத்திலே அவர் என்ன சொல்லுகின்றார்? என்னிடத்திலே சக்தி இல்லை, என்னிடத்திலே ஆற்றல் இல்லை, எதையும் செய்ய என்னால் முடியவில்லை. எனவே எந்த ஆற்றலை வைத்து நான் இந்த நற்செய்தி பணியை செய்ய போகின்றேன்? ஒரே ஒரு ஆற்றலை நம்பி நான் இந்த கப்பல் பயணத்தை மேற்கொண்டு நற்செய்தி பணியை ஆற்றுவேன். இறை ஆற்றலை நம்பி நான் இந்த பணியை செய்கின்றேன். எனக்குள் இருக்கின்ற அந்த இறை ஆற்றல் எனக்கு சக்தி தருகின்றது என்று அவர் சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, எத்தனை சவாலான பணிகள், நம்முடைய மண்ணிலே இந்த குமரி மாவட்டத்திலே அவர் நற்செய்தியை அறிவித்திருக்கின்றார். ஜப்பான் நாட்டிலே, சீனாவிலே என்று பல்வேறு இடங்களிலே அவர் நற்செய்தி பணியை அவர் தொடர்ந்திருக்கின்றார். சவால்களுக்கு மேல் சவால்கள், அவமானங்கள், வேதனைகள், நற்செய்திக்காக எதையும் இழப்பதற்கு அவர் தயாராக இருப்பதை பார்க்கின்றோம். ஜப்பானிலே பணி செய்கின்ற பொழுது ஒருவன் அவருடைய முகத்திலே காரி துப்பினான். என்ன செய்தார் சவேரியார்? கைக்குட்டையை எடுத்து துடைத்து விட்டு தன்னுடைய நற்செய்தி பணியை தொடருவதை பார்க்கின்றோம். நம்முடைய தூத்துக்குடி பகுதியிலே உள்ள மணப்பாடு பகுதியிலே வருகின்ற பொழுது பல்வேறு விதமான தீமைகள் மலிந்து கிடப்பதை பார்க்கின்றார். மக்கள் குடி போதைகளுக்குள்ளால் அடிமையாகி கிடப்பதை பார்க்கின்றார். அவர் பல்வேறு விதமான இழப்புகளை அவர் சந்திக்கின்றார். மணப்பாடு பகுதியிலே தீமைகள் மலிந்து கிடப்பதை பார்க்கின்றார். பல்வேறு விதமான ஒழுக்கக்கேடுகள் இருப்பதை பார்க்கின்றார். அந்த நேரத்திலே தீமைகளை எதிர்த்து அன்புக்குரியவர்களே அவர் போராடுகின்றார். தீய சக்திகளை அழிப்பதற்காக, தீமைகளிலிருந்து மக்களை மீட்பதற்காக அவர் மறைக்கல்வி கற்றுக் கொடுக்கின்றார். தீமைகளை விரட்டியடிப்பதற்காக என்னுடைய உயிரை கொடுக்க கூட நான் தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் துணிச்சல் கொண்ட ஒரு மாபெரும் நற்செய்தி பணியாளராக, நற்செய்தி வீரராக இருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, அவருடைய விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தி பணியாளர்களாக மாற அழைக்கப்படுகின்றோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அருமையாக சொல்லுவார், நற்செய்தியை அறிவிக்க கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் முன்வரிசையில் இருக்க வேண்டும், பின்வரிசையில் இல்லை. நற்செய்தியை அறிவிக்க முன்வரிசையில் இருக்க வேண்டும். எனவே நம்முடைய சொற்களாலும் செயல்களாலும் வாழ்வாலும் நற்செய்தி பணியை அறிவிப்பது, நம்முடைய பாதுகாவலர் சவேரியார் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த நற்செய்தி விழுமியங்களை எல்லாம் உள்வாங்கி நற்செய்தியை அறிவிப்பது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நற்செய்தியை வாசிப்பது மட்டும் அல்ல, நற்செய்தியை அறிவிப்பது என்பது நற்செய்தியை வாசிப்பது மட்டுமல்ல, நற்செய்தியை தியானிப்பது மட்டுமல்ல, நற்செய்தியை பிறருக்கு வாசித்து காட்டுவது மட்டுமல்ல, மாறாக நற்செய்தியை வாழ்ந்து காட்டுவது. இன்றைக்கு நிறைய பேர் நற்செய்தியை, விவிலியத்தை வாசிப்பதற்கே பயன்படுத்துபவர்களாக இருக்கின்றார்கள்.
வாழ்வதற்கு எத்தனை பேர் விவிலியத்தை பயன்படுத்துகின்றோம்? வாழ்வதற்கு எத்தனை பேர் நற்செய்தியை பயன்படுத்துகின்றோம்? வாசிப்பதற்கும் வாழ்வதற்கும் கடவுள் கொடுத்தது ஒரே விவிலியம், ஒரே நற்செய்தி. சவேரியார் நற்செய்தியை வாசித்தார், அதை வாழ்ந்து காட்டினார். எனவே நம்முடைய பாதுகாவலர் புனித சவேரியாருடைய விழாவை கொண்டாடுகின்ற இந்த நல்ல நாளிலே இந்த திருப்பீடத்தை அர்ச்சித்து புனிதப்படுத்தி இறைவனுக்கு நேர்ந்தளிக்கின்ற இந்த நல்ல நாளிலே நாமெல்லாம் உயிருள்ள ஆலயங்களாக மாறுவோம். நம்முடைய பாதுகாவலர் சவேரியாருடைய நற்செய்தி போதனையை பின்பற்றி நம்முடைய வாழ்வால் நற்செய்தி பணி செய்கின்ற, நற்செய்தியை வாழ்ந்து காட்டுகின்ற நற்செய்தியின் தூதர்களாக மாற இத்திருப்பலியிலே இறைவேண்டல் செய்வோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.